ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேலி ஓரங்களில் அதிகமாக வளரக்கூடிய இந்த அதிக மருத்துவ குணம் நிறைந்த மூலிகை செடியை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த மூலிகை செடியை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இந்த செடியை பற்றி, அதாவது இந்த மூலிகை தாவரத்தை பற்றிய முழுமையான தகவல்களை நாம் அறியலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடியோட இந்த மூலிகை தாவரத்தோட பேர் என்ன தெரியுமா? இதுதான் நன்னாரி கிழங்கு, நர்நண்டி கிழங்குன்னு சொல்லக்கூடிய மூலிகை தாவரம். நன்னாரி சர்பத்து என்கிற சர்பத்து இந்த வேர்லண்டு தான் எடுப்பாங்க. ஆனால் இந்த வேர்லண்டு எடுப்பாங்களா என்பது மிகப்பெரிய டவுட்டு தான். ஏன்னா அதிகமான கெமிக்கல் கொண்டு தான் இப்போது வந்து சர்பத்துக்கெல்லாம் ரெடி பண்ணுறாங்க. இந்த வேர் நம்ம பக்கத்தில், அதாவது நம்ம வீட்டு பக்கத்துலேயோ நம்ம வேலையோரங்களையோ இருந்தால் இதை விடாதீங்க. கண்டிப்பாக இந்த வேரை எடுத்து நல்லா உப்பு அப்புறம் மஞ்சள் தூள் இதை போட்டு நல்லா வாஷ் பண்ணி மிக்சி ஜாரு இல்லைன்னா வந்துட்டு அம்மியில் லைட்டாக ஒரு தட்டு தட்டி இதுக்கு கூடவே பனங்கற்கண்டு இல்லைன்னா வந்துட்டு நம்ம சர்க்கரை இதில் ஏதாவது போட்டு இதை டீ போட்டு குடிச்சேன்னா நம்ம உடம்புல உள்ள சூடு வந்து நமக்கு தணியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வயிற்றில் உள்ள பிரச்சனைகள், குடற்புண் ஆற்றக்கூடிய மருத்துவம் இதில் அதிகமாக இருக்குது. இந்த வேரை பார்த்தா விட்டுறாதீங்க. கண்டிப்பாக இந்த கோடைக்காலம் வரக்கூடிய கோடை காலத்தில் இது நமக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வேரை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி இதை இடித்து இதனோட சாறை எடுத்து தேன் ஊற்றி இதை குடிச்சேனாலும் நமக்கு நல்ல பெனிஃபிட்டு. அப்படி நமக்கு அதிகமான வேர்கள் நம்ம கிடச்சிட்டுனாக்கி இதனோட நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால் இந்த வேரை எடுத்து நன்றாக காய்ச்சி அதற்கு கூட தேனை ஊற்றி, அதாவது காய்ச்சி சூடு ஆறுனதுக்கப்புறம் தேன் ஊற்றி நம்ம வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அப்படி ஸ்டோர் பண்ணிக்கிட்டு நமக்கு தேவைப்படுற நேரத்தில் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஆட் பண்ணி நம்ம வந்து சர்பத்து மாதிரி நம்ம குடிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால் இந்த வேரை கண்டா நீங்கள் எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. பார்க்காதவங்க பார்த்துக்கிடுங்க. இதனோட இலை பகுதி எப்படி இருக்குது, இதனோட தண்டு பகுதி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கிடுங்க. இதன் உள் பகுதியில் தான் இந்த கிழங்குகள் இருக்கும். இதை விட கொஞ்சம் குண்டா, அதாவது இதில் வேர் முடிச்சுகளில் வந்துட்டு அதிகமான நைட்ரஜன் சத்துக்கள் இருக்கனால தான் இந்த வேரில் வந்துட்டு அதிகமான பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பார்ப்பதற்கு இந்த வேர் வந்துட்டு அவ்வளவா தெரியாது, வெளிப்பகுதியில் மண்ணுக்குள்ளே தான் இருக்கும். கொஞ்சமாக வேறு தான் வெளியில் தெரியும். இந்த இலையை பார்த்து தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும் இது நன்னாரி கிழங்கு அப்படின்னா நர்நட்டி கிழங்கு. எங்கள் ஊரில் வந்து நர்நட்டி கிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரியா? இந்த இலையை பார்த்து தான் அந்த கிழங்கை வந்து எடுப்பாங்க. அது வாசனை வந்து ரொம்பவும் தூக்கலாக இருக்கும். இந்த நன்னாரி சர்பத்து எவ்வளோ வாசனையாக இருக்கோ அதை விட சும்மா வாசனை இதுக்கு இருக்கும். அதனால இதை கண்டுபிடிக்கிறது வந்து மிகவும் சிரமம் இல்லாதது தான். இந்த இலையை பார்த்தே நம்ம கண்டுபிடிக்கலாம். இது வந்து ஒரு செடின்னு சொல்ல முடியாது, இது படரக்கூடிய ஒரு கொடியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் இதை நம்ம மண்ணிலேருந்து நம்ம தோண்டி எடுத்தேன்னா இந்த கிழங்கு வகைகள் வந்து நிறைய இருக்கும். ஒரு சில கிழங்குகள் வந்து கொஞ்சம் ஹார்டாக கொஞ்சம் குண்டாக இருக்கும், ஒரு சில இடங்களில் வந்துட்டு கம்மியாக இருக்கும். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. நிறைய பேருக்கு இந்த நன்னாரி கிழங்கு நன்னாரி கொடியை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.